Hi guys, பயிற்சி 1.5இல் எட்டாவது கணக்கு. கொடுக்கப்பட்ட f of x, g of x, h of x ஆகியவற்றை கொண்டு f dot g dot h equal to f dot g dot h என காட்டுக அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு மூணு கணக்கு இருக்குது. ஃபஸ்ட் கணக்கு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு கணக்கு கேள்வி என்னென்னா, f of x equal to x minus 1, g of x equal to 3x plus 1, h of x equal to x square. ஓகேங்களா? ப்ரூஃப் என்ன கேட்டிருக்காங்கன்னா, ப்ரூஃபில் நல்லா கவனிச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், எஃப் டாட் ஜி டாட் ஹெச்ன்னு இருக்குது. எப்பொழுதுமே மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ப்ராக்கெட்லாம் கேள்வி இருந்துச்சுன்னா ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குதோ அதை தான் ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் அதுக்கு பக்கத்தில் இருக்கிறதையும் சேர்த்துக்கணும், அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டுக்குள்ளே என்ன இருக்குது? எஃப் டாட் ஜி இருக்குது. ஸோ எல்ஹெச்எஸ் என்னென்ன இருக்குது அப்படின்னு எல்ஹெச்எஸில் ஃபஸ்ட்டு போட்டுருவோமா? எல்ஹெச்எஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஃப் டாட் ஜி டாட் ஹெச்ன்னு இருக்குது. படிக்கும்போதே அப்படி தான் படிக்கணும், இதை சேர்த்து படிக்கணும். F dot g dot h gap விட்டு அப்புறம் அந்த டாட் ஹெச் சொல்லணும். அதே இந்த பக்கம் படிக்கும்போது F dot G dot H அப்படி படிக்கணும். ஏன்னா இது ரெண்டு தானே ஃபஸ்ட்டு சேர்ந்துருக்கு, அதனால். ஸோ இப்போ எல்ஹெச்எஸில் என்னென்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா எஃப் டாட் ஜி டாட் ஹெச்ன்னு இருக்குது. ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன்? ப்ராக்கெட்டுக்குள்ளே இருக்கிறத கண்டுபிடிக்கணும்னு சொன்னேன். நல்லா கவனிச்சுக்கோங்க. F dot g equal to f of g of x. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி ஜி ஆஃப் எக்ஸ்க்கு பதிலாக என்ன இருக்குது? வேல்யூ 3x plus 1ன்னு இருக்குது. அதை எடுத்து எழுத வேண்டியதான். எஃப் ஆஃப் 3x plus 1 எழுதியாச்சா? இப்போ இது என்ன வடிவத்தில் வந்திருக்குது? எஃப் ஆஃப் எக்ஸ் வடிவத்தில் வந்திருக்குது. எஃப் ஆஃப் எக்ஸ் எங்கே இருக்குது? இங்கே இருக்குது பாருங்கள். எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ் மைனஸ் 1. ஸோ இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல கொண்டு வந்து 3x plus 1 apply பண்ணணும், அவ்வளோதான். சிம்பிளாக முடிஞ்சிச்சு கணக்கு. 3x plus 1 minus 1. பாருங்கள், எஃப் ஆஃப் எக்ஸ் இந்த வடிவத்தில் இங்கே கேள்வி மாறுச்சு. ஸோ அதனால் இங்கே எக்ஸுக்கு பதிலாக 3x plus 1 இருக்குது. ஸோ இங்கே எக்ஸ் இருக்கும்போது இங்கே எக்ஸ் இருந்துச்சா, அப்போ இங்கே 3x plus 1 போட்டால் இங்கேயும் 3x plus 1. அப்போ அந்த எக்ஸுக்கு பதிலாக 3x plus 1 போட்டேன். அதுக்கப்புறம் அங்கே இருக்கிற மைனஸ் 1 அப்படியே இருக்குது, அப்படியே எடுத்து எழுதிட்டேன், அவ்வளோதான். இப்போ எஃப் டாட் ஜி கண்டுபிடிச்சாச்சு. கண்டுபிடிச்சாச்சுன்னா இந்த 1 கேன்சல் பண்ணுற மாதிரி இருக்குது. ப்ளஸ் 1 மைனஸ் 1 கேன்சல் பண்ணிட்டா மீதி இருக்கிறது f dot g equal to 3x, அவ்வளோதான். இப்போ அதே மாதிரி அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? எல்ஹெச்எஸில் மொத்தம் என்ன இருக்குது? F dot g dot h இருக்குது. இப்போ பாருங்களேன், f dot g dot h equal to f dot g dot h என்ன, ஹெச் என்னன்னு கேள்வியில் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் ஸ்கொயர் இங்கே இருக்குது பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் இருக்கா? ஸோ அந்த எக்ஸ் ஸ்கொயரை எடுத்து எழுதிட்டோம். ஓகேங்களா? இப்போது இதுக்கு ஒரு ஈக்குவேஷன் நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, எஃப் டாட் ஜிக்கு. இங்கே எப்படி எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு கணக்கு மாறும்போது இந்த 3x plus 1 கொண்டு போய், அதாவது இங்கே பாருங்கள், இங்கே எப்படி எஃப் ஆஃப் எக்ஸ்ன்னு கணக்கு மாறுச்சுல, இந்த 3x plus 1 கொண்டு போய் இங்கே அப்ளை பண்ணோம் இல்லையா எஃப் ஆஃப் எக்ஸில். இப்போ அதே மாதிரி இங்கே f dot g of x square அப்படின்னு மாறி இருக்குது, கரெக்டுங்களா? அப்போது இந்த எஃப் டாட் ஜி ஈக்குவேஷன் எங்கே இருக்கோ அங்கே கொண்டு போய் தான் அந்த எக்ஸ் ஸ்கொயரை அப்ளை பண்ணணும். ஓகேங்களா? இப்போ பாருங்களேன், இந்த 3க்கு பக்கத்தில் எக்ஸ் இருக்குது இல்லைங்களா? இந்த எக்ஸ் இருக்கிறதுல கொண்டு வந்து இந்த எக்ஸ் ஸ்கொயரை அப்ளை பண்ணணும். அவ்வளோதான், சிம்பிளாக. ஸோ 3x square, புரியுதுங்களா? இந்த எஃப் டாட் ஜியோட ஈக்குவேஷன் இதுதான். அப்போ இந்த எக்ஸ் ஸ்கொயரை கொண்டு வந்து இங்கே தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணியாச்சு. இப்போ இதோட ஆன்சர் என்ன வந்திருக்குது? F dot g dot h equal to 3x square, equation 1ன்னு மென்ஷன் பண்ணிட்டேன். இப்போ ஆர்ஹெச்எஸ் ப்ரொசீட் பண்ணுவோம். ஆர்ஹெச்எஸில் ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்துக்கணும். ஆர்ஹெச்எஸில் ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது? ப்ரூஃபில் பாருங்கள், இங்கே இருக்குது பாருங்கள், ஜி டாட் ஹெச் தான் இருக்குது. ஸோ அதை தான் முதல்ல கண்டுபிடிக்கணும். ஜி டாட் ஹெச் கண்டுபிடிச்சிருவோமா? G dot h equal to g of h of x. H of x என்ன வேல்யூ இருக்குது? ஹெச் ஆஃப் எக்ஸ் வந்து எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. ஸோ அந்த எக்ஸ் ஸ்கொயரை இந்த இடத்துல எடுத்து எழுதுகிறோம். ஜி ஆஃப் எக்ஸ் ஸ்கொயர் அப்படின்னு இருக்குது. ஓகேங்களா? இப்போ ஜி ஆஃப் எக்ஸோட ஈக்குவேஷன் என்ன? 3x plus 1ன்னு இருக்குது. ஸோ இப்போ இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல எக்ஸ் ஸ்கொயர் வரும். அவ்வளோதான், சிம்பிளாக, வேறு எந்த சேஞ்சும் இல்லை. 3x plus 1ன்னு இருக்குது. அந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல 3x square plus 1 அப்படின்னு வரும். ஓகேங்களா? இப்போது அவ்வளோதான். இதுக்கு மேலே சுருக்க முடியுமானா முடியாது. So g of g dot h equal to 3x square plus 1 முடிஞ்சுங்களா? இப்போ அடுத்தது கேள்வியை பாருங்கள் திரும்பவும். எஃப் டாட் ஜி டாட் ஹெச்ன்னு இருந்துச்சு. ஸோ இப்போ திரும்ப அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்? F dot G dot h அப்படின்னு இருந்துச்சு. அப்போது f of 3x square plus 1, கரெக்டுங்களா? எப்படி வந்ததுன்னு தெரியுதா? இங்கே பாருங்கள், எஃப் டாட் ஜி டாட் ஹெச்ன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் இது என்னன்னு மாறும்? எஃப் ஆஃப் ஜி டாட் ஹெச்ன்னு மாறும். அதானே மாறும். இதோட ஈக்குவேஷன் என்ன நம்ம கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா? G dot 3x square minus 1ன்னு இங்கே இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அந்த ஈக்குவேஷன் எடுத்து எழுதிட்டேன். இப்போ இது வந்து எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவேஷனோட இதுக்கு மாறிடுச்சு. எஃப் ஆஃப் எக்ஸ் ஈக்குவேஷன் என்ன? எக்ஸ் மைனஸ் 1, கரெக்டுங்களா? ஸோ அப்போ அந்த எக்ஸ் மைனஸ் 1ல் அப்ளை பண்ணுறோம், அவ்வளோதான். அந்த எக்ஸ் இருந்த இடத்துல 3x square plus 1 apply பண்ணியாச்சா? அதுக்கப்புறம் ஈக்குவேஷன் என்ன இருந்துச்சு? நல்லா கவனித்து பாருங்கள். இங்கே இருக்குது பாருங்கள், எக்ஸ் மைனஸ் 1 இருக்கா? அப்போது இந்த எக்ஸுக்கு பதிலாக நான் அந்த இடத்துல 3x square plus 1 இங்கே இருக்கிற டைம் எடுத்து எழுதிட்டேன். அதுக்கப்புறம் இன்னும் கூட என்ன இருக்குது? இதில் மைனஸ் 1 இருக்குது. ஸோ அந்த மைனஸ் 1ஐயும் போட்டுறேன். மைனஸ் 1 போட்டால் ப்ளஸ் 1க்கு மைனஸ் 1 கேன்சல் ஆகிடுமா? ஸோ இப்போ எஃப் டாட் ஜி டாட் ஹெச்சோட மதிப்பு என்ன வருது பாரு, 3x square, equation 2. ஓகேங்களா? இப்போது ஈக்குவேஷன் 1 2லிருந்து எஃப் டாட் ஜி பாருங்கள், ப்ரூஃப் எடுத்து எழுதிடுவோமா? ஒரே நிமிஷம். ஈக்குவேஷன் 1 மற்றும் 2லிருந்து f dot g dot h equal to f dot g dot h என காட்டப்பட்டது. ஏன்னா பார்த்தீங்கன்னா 3x square 3x square சேமாக வந்திருக்குது. கணக்கு ப்ரூஃப் பண்ணியாச்சு, முடிஞ்சு. That's all. அடுத்தது ரெண்டாவது கணக்கு.
ஓகே, ரெண்டாவது கணக்கு f of x equal to x square. இது இங்கே கேள்வி இங்கே கொடுத்துருக்காங்க, அப்படியே எடுத்து எழுதியிருக்கேன். G of x equal to 2x, h of x equal to x plus 4 எடுத்து எழுதியாச்சு. வழக்கம் போல தான் எல்ஹெச்எஸில் ப்ராக்கெட்டில் ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? எஃப் டாட் ஜி இருக்குது. ஸோ அப்போ அதை தான் முதல்ல கண்டுபிடிக்கணும். ஸோ எஃப் டாட் ஜி கண்டுபிடிக்கிறேன். Equal to f of g of எக்ஸ்னு கணக்கு மாறும். ஸோ ஜி ஆஃப் எக்ஸோட வேல்யூ 2x, அந்த 2x எடுத்து எழுதிட்டேன். இதுக்கப்புறம் இது எஃப் ஆஃப் எக்ஸோட இது கணக்கு மாறுது. ஸோ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு நம்மள்ட்ட ஃபார்முலா இருக்குது, அதாவது ஈக்குவேஷன் இருக்குது. அந்த ஈக்குவேஷன் படி கணக்கை மாற்றிடணும். அதாவது இங்கே பாருங்கள், இங்கே 2x இருக்கா? ஸோ அப்போ 2x whole square. இந்த ஸ்கொயர் உள்ளே இருந்துச்சுன்னா என்ன ஆகும்? ரெண்டுக்கு தனியாக இறங்கும், எக்ஸுக்கு தனியாக இறங்கும். ஸோ ரெண்டு ஸ்கொயர் பண்ணால் 4, எக்ஸ் ஸ்கொயர் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர். இது எஃப் டாட் ஜி கண்டுபிடிச்சாச்சுங்களா? இப்போ அடுத்தது f dot g dot h. ஓகேங்களா? அடுத்தது தானே இருக்குது கேள்வியில், டாட் ஹெச் இருக்குது. So f dot g of ஹெச்சோட equation X plus 4 எடுத்து எழுதிட வேண்டியதான். இப்போ எஃப் டாட் ஜின்னு ஒரு ஈக்குவேஷன் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்லையா? அதுக்குள்ளே ஒரு எக்ஸ் இருக்கு இல்லையா? அந்த எக்ஸுக்கு பதிலாக தான் அந்த எக்ஸ் ப்ளஸ் 4 அப்ளை பண்ணணும். இப்போ பாருங்கள், இந்த 4 அப்படியே எழுதிட்டோம். இந்த எக்ஸுக்கு பதிலாக அந்த எக்ஸ் ப்ளஸ் 4 எழுதியாச்சு. பவரில் இருக்க 2 அப்படியே எழுதியாச்சு. ஓகேங்களா? இப்போ அடுத்தது இது a plus b whole square வடிவத்தில் இருக்குது. ஸோ இதை a square plus b square plus 2ab வடிவத்தில் மாற்றி எழுதிட்டேன். மாற்றி எழுதும்போது இங்கே பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் பண்ணால் எக்ஸ் ஸ்கொயர் ஏ ஸ்கொயர் ஆச்சுங்களா? பி ஸ்கொயர் பண்ணால் 4 ஸ்கொயர் பண்ணால் 16 b square plus 2ab, 2 into x into 4 8x எடுத்து எழுதியாச்சு. அதுக்கப்புறம் வெளில ஒரு 4 காமனாக இருக்குது. அந்த 4 உள்ளே பிறகுனா 4 இன்ட்டு எக்ஸ் ஸ்கொயர் 4 எக்ஸ் ஸ்கொயர் 4 16 64 4 8 32 எக்ஸ். ஸோ வேல்யூ கண்டுபிடிச்சாச்சு. எஃப் டாட் ஜி டாட் ஹெச்சோட வேல்யூ 4 எக்ஸ் ஸ்கொயர் 32 எக்ஸ் 64. அந்த எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் கான்ஸ்டன்ட் அந்த வடிவத்தில் எழுதியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. ஸோ இது ஈக்குவேஷன் 1ன்னு வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஆர்ஹெச்எஸில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா ஆர்ஹெச்எஸில் ஜி டாட் ஹெச் இருக்குது. ஸோ அந்த ஜி டாட் ஹெச் எடுத்து எழுதிட்டேன். ஈக்குவல் டு போட்டேன், g of h of x எழுதியாச்சு. ஹெச் ஆஃப் எக்ஸோட வேல்யூ எக்ஸ் ப்ளஸ் 4 எடுத்து எழுதிட்டேன். இப்போது இது ஜி ஆஃப் எக்ஸ் வடிவத்துக்கு கணக்கு மாறிடுச்சு. G of x equal to 2 எக்ஸ்ன்னு இருக்குது. ஸோ அந்த 2 எக்ஸ் எக்ஸுக்கு பதிலாக அந்த எக்ஸ் ப்ளஸ் 4 அப்ளை பண்ணியாச்சு. வெளில 2 இருக்குது, கரெக்டுங்களா? இங்கே இருக்கிற அந்த 2 தான் இந்த 2. இந்த எக்ஸுக்கு பதிலாக தான் இந்த எக்ஸ் ப்ளஸ் 4 அப்ளை பண்ணியாச்சு. இப்போ அந்த 2 உள்ளே இருக்குன்னா 2 எக்ஸ் ப்ளஸ் 8. ஓகேங்களா? ஜி டாட் ஹெச் கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அடுத்து என்ன கண்டுபிடிக்கணும்னா இங்கே பாருங்கள், f dot g dot h கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ f dot g dot h கண்டுபிடிச்சாச்சு. அப்போ வந்து இது எஃப் ஆஃப் இந்த ஈக்குவேஷன் உள்ளே வந்துடும். இங்கே இதானே இன் ஜி டாட் ஹெச் தானே வச்சுருக்கோம். இதோட ஈக்குவேஷன் 2x plus 8 தானே. ஸோ இப்போ இந்த ஈக்குவேஷன் உள்ளே வந்துடும். எஃப் ஆஃப் 2x plus 8 அப்படின்னு ஒரு ஈக்குவேஷன் உள்ளே வந்துடும். அதுக்கப்புறம் இப்போ f of x equation sorry f of எக்ஸோட ஈக்குவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா எக்ஸ் ஸ்கொயர். அப்போ அந்த எக்ஸ் ஸ்கொயரை கொண்டு வந்து இந்த இடத்துல அப்ளை பண்ணுறோம். ஓகேங்களா? ஸோ 2x plus 8 whole square. திரும்பவும் இது ஏ ப்ளஸ் பி ஹோல் ஸ்கொயரோட இதில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு ஏ ஸ்கொயர், அடுத்து ப்ளஸ் பி ஸ்கொயர், அடுத்து ப்ளஸ் 2ab answer வந்துருச்சு. ஸோ இப்போ எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸு கான்ஸ்டன்ட் அந்த வடிவத்தில் எடுத்து எழுதுறேன். F dot g dot h equal to 4x square plus 32x plus 64. So இதை ஈக்குவேஷன் ரெண்டாக எடுத்து வச்சாச்சு. இப்போ ஈக்குவேஷன் 1ஐயும் 2ஐயும் செக் பண்ணி பார்த்தா ரெண்டுமே சமமாக இருக்குது. அதனால் ஈக்குவேஷன் 1 மற்றும் 2லிருந்து f dot g dot h equal to f dot g dot h என காட்டப்பட்டது.
முடிஞ்சு. ரெண்டாவது கணக்கு முடிஞ்சிச்சு. மூணாவது கணக்கு, f of x equal to x minus 4, g of x equal to x square, h of x equal to 3x minus 5. அடுத்து எழுதியாச்சு. இப்போ LHS கண்டுபிடிக்கிறோம். ஃபஸ்ட்டு என்ன கண்டுபிடிக்கணும்? F dot G அதானே இருக்குது. LHSல எஃப் டாட் ஜியை கண்டுபிடிக்கிறோம். F dot g equal to f of g of எக்ஸ்னு கணக்கு மாறுது. ஸோ இந்த ஜி ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக என்ன இருக்குது? எக்ஸ் ஸ்கொயர் இருக்குது. அந்த வேல்யூ எக்ஸ் ஸ்கொயர் எடுத்து அப்ளை பண்ணிட்டேன். இப்போ இது எஃப் ஆஃப் எக்ஸ் வடிவத்தில் மாறிடுச்சு. ஸோ இப்போ எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன இருக்குன்னா எக்ஸ் மைனஸ் ஃபோருன்னு இருக்குது. ஸோ இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல இந்த எக்ஸ் ஸ்கொயர் அப்ளை பண்ணி இங்கே எழுதிட்டேன். அவ்வளோதான், அப்ளை பண்ணி எழுதியாச்சு, எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் ஃபோர். இப்போ எஃப் டாட் ஜி கண்டுபிடிச்சாச்சு. இப்போ அடுத்தது f dot g dot h கண்டுபிடிக்கணும். அதானே? இப்போ f dot g dot h, ஹச்சோட value என்ன? 3x minus 5. So அந்த 3x minus 5 எடுத்து எழுதிட்டேன். இப்போ என்ன பண்ணணும்னா இந்த ஈக்குவேஷன் நம்ம ஒன்று கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதில் எங்கே எக்ஸ் இருக்குதோ இங்கே இருக்குது பாருங்கள், கண்டுபிடிச்சி வச்சுருக்கோம்ல, இந்த எக்ஸுக்கு பதிலாக இந்த வேல்யூ அப்ளை பண்ணணும். அவ்வளோதான் வேலை. ஸோ இந்த எக்ஸுக்கு பதிலாக 3x minus 5 apply பண்ணிட்டேன். பவரில் 2 இருக்குது, பவரில் 2 இருக்குது, அப்படியே வச்சுட்டேன். இந்த மைனஸ் 4 மைனஸ் 4ஐயும் அப்படியே வச்சுட்டேன். இப்போ இது a minus b whole square வடிவத்தில் இருக்குது. ஸோ இதை எக்ஸ்பேண்ட் பண்ணி எழுதணும்னா a square plus b square minus 2ab வடிவத்தில் எழுதியாச்சு. கடைசியாக இருக்கிற மைனஸ் 4 அப்படியே இருக்குது. ஸோ இப்போ ஆன்சர் என்ன வந்திருக்குன்னா 9x square plus 25 minus 30 எக்ஸ்னு வந்திருக்கு. ஸோ 25இல் 4 போச்சுன்னா 21. இந்த 9 எக்ஸ் ஸ்கொயர் எடுத்து எழுதிட்டேன், இந்த 30 எக்ஸ் எடுத்து எழுதிட்டேன், சாரி மைனஸ் 30 எக்ஸ் எடுத்து எழுதிட்டேன். அதுக்கப்புறம் இந்த 25இல் 4 கழிச்சு 21ன்னு எழுதிட்டேன். ஸோ இது ஈக்குவேஷன் 1 LHSோட வேல்யூ. அடுத்தது RHSல என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி ப்ராக்கெட்டில் பார்த்தோம்னா ஜி டாட் ஹெச் இருக்குது. ஸோ அப்போ முதல்ல ஜி டாட் ஹெச் தான் கண்டுபிடிக்கணும். G dot h equal to g of h of x. H of எக்ஸோட வேல்யூ என்ன இங்கே இருக்குது பாருங்கள், 3x minus 5, அதை எடுத்து இங்கே எழுதிட்டேன். அப்புறம் ஜி ஆஃப் எக்ஸோட ஈக்குவேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர்னு இருக்குது. ஸோ அப்போ இந்த 3x minus 5 square பண்ணி எழுதணும். இங்கே பாருங்கள், இந்த எக்ஸுக்கு பதிலாக இங்கே என்ன இருக்கோ அதை அப்படியே அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணால் 3x minus 5 whole square. மறுபடியும் இது இங்கே பாருங்கள், இங்கேருந்து a minus b whole square வடிவத்தில் அதே வடிவத்தில் வந்திருக்குது. ஸோ அதே ஃபார்முலா தான், a square plus b square minus 2ab அந்த ஃபார்முலா அப்படியே எழுதியாச்சு. ஈக்குவல் டு அதுக்கப்புறம் இந்த எக்ஸ் ஸ்கொயர் எக்ஸ் கான்ஸ்டண்ட்டாக எழுதியிருக்கேன், 9x square minus 30x plus 25 அப்படியே எடுத்து எழுதியாச்சு. அதுக்கப்புறம் என்ன கண்டுபிடிக்கணும்? F dot g dot h கண்டுபிடிக்கணும். அதை கண்டுபிடிக்கணும்னா f dot g dot h equal to f of 9x square minus 30x plus 25. இங்கே பார்த்தீங்களா, இங்கே இருக்கிற வேல்யூ அப்படியே எடுத்து இங்கே எழுதிட்டேன். இப்போ இந்த வேல்யூ என்ன பண்ணணும்னா எஃப் ஆஃப் எக்ஸில் அப்ளை பண்ணணும். எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன? X minus 4. So இப்போ இந்த எக்ஸ் இருக்கிற இடத்துல அந்த வேல்யூ அப்படியே அப்ளை பண்ணணும். இங்கே பாருங்கள், அந்த எக்ஸ் இருந்த இடத்துல அந்த வேல்யூ இங்கே இருந்தால் 9x square minus 30x plus 25 அப்படியே அப்ளை பண்ணிட்டேன். கடைசியாக அங்கே இருந்த மைனஸ் 4, இங்கே பார்த்தீங்களா, இங்கே இருந்து அந்த மைனஸ் 4 போட்டேன். இந்த 25இல் 4 போச்சுன்னா 21 கழிச்சு எழுதியாச்சு. இதை ஈக்குவேஷன் 2ன்னு எடுத்துட்டேன். இப்போ ஈக்குவேஷன் 1 மற்றும் 2இலிருந்து f dot g dot h equal to f dot g dot h என காட்டப்பட்டது. அவ்வளோதான்.